ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் தீபாவளி வேலையினால வீடியோ போடலை. இந்த வேலையெல்லாம் பார்த்தது கொஞ்சம் உடம்பும் சிக்காயிடுச்சு. ஸோ அதனால தான் வீடியோ வரலை. சாரி. செடியோட அப்டேட் பாருங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் இருக்குது, அதை இன்றைக்கி பண்ணிடுவோம். பாருங்கள் விவர்ஸ், வெண்டைக்காய் இது வந்து இவ்வளோ தான் வரும். இதுக்கு மேலே விட்டால் என்ன செஞ்சிருவாங்க, முத்திடுவாங்க. நான் அடுத்தடுத்து வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சங்குப்பூ இந்த மழை பெஞ்சோன்னே விவர்ஸ் நல்லா நிறையா என்ன செஞ்சிட்டாங்க, தளிர் அடித்து நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மக்காச்சோளம் ரெண்டு ரெண்டு வருதுன்னு சொன்னேன் விவர்ஸ். அதே மாதிரி மூணு செடியிலுமே என்ன செய்யுது, ரெண்டு ரெண்டு வருது. இங்கே பாருங்கள் விவர்ஸ், தரையில் வச்சுருக்கேன்னு சொன்னேன் பாருங்க. இந்த இது கீழே க்ரோ பேக்கில் அதில் இந்த ஒன்று இருக்குதா, இந்த சைடு ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாத்துக்குமே டபுள் டபுளாக வருது மக்காச்சோளம். பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லா செவந்தி கண்ணுமே மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு விவர்ஸ். அது இல்லாமல் இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டுருங்க விவர்ஸ். முத முதல்ல வந்துச்சுல்ல, இங்கே பாருங்கள். இது என்ன செஞ்சிருக்கணும், இது பழுக்க ஆரம்பிச்சிட்டா இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு தரோம். இதான் ஃபஸ்ட் தடவை இந்த கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இதையும் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சின்ன டிப்ஸு விவர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை தண்ணி வந்து இந்த தொட்டியெல்லாம் வந்து கெட்டிக்காமல் பார்த்துக்கோங்க. அடியில் ஹோல் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் பார்க்காம விட்டுட்டேன். பாருங்கள், ஒரு செடிக்கு மட்டும் இங்கே பாருங்கள், இல்லை தண்ணி கெட்டி கிடக்கு பாருங்கள். இதை என்ன செய்யணும், அடியில் ஹோல்ஸை சரி பண்ணணும். இதெல்லாம் மொட்டு வந்துட்டாங்க பாருங்கள் செவ்வந்தி கன்று. இதை ஹோல்ஸ் நல்லா என்ன செய்யணும், நல்லா ஒரு சின்ன கோழி வச்சு இல்லை கம்பியை வச்சு நல்லா குத்தி எடுத்து விடணும். நீங்களும் அதனால் என்ன செய்யுங்க, மழைன்னு வேறு நேரம் ரெண்டு நாளாக வெளியவே வர முடியல விவர்ஸ். அப்படி ஒரு மழை இடி இடித்து பேஞ்சிட்டு இருந்துச்சு. மல்லிகைப்பூலாம் ஒரு அஞ்சாறு பூ பூத்துருந்துச்சு, பறிக்கவே வரல. உடம்புக்கு மழையில் நனைஞ்சா நமக்கு சேர மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வெளியே வரவே இல்லை. எல்லா செடியுமே எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்க. அதோட விவர்ஸ் இந்த பப்பாளி பழமும் என்ன செஞ்சிருச்சு, நல்லா பழுத்துருச்சு. ஸோ அதையும் இன்றைக்கி என்ன செஞ்சிருவோம், பறிச்சிருவோம். இல்லைனாக்கும் என்ன செய்வாங்க, அணிலார் வந்து கடிச்சிருவாங்க. இங்கே பாருங்க, சுற்றி மஞ்சள் அடிக்க ஆரம்பிச்சிரு பாருங்க. அதையும் இப்போ எடுத்துருவோம். எல்லா செடியுமே எவ்வளோ செழிப்பாக சூப்பராக வந்துருக்குன்னு பாருங்க. மிளகா செடியெலாம் நிறையா பிரான்ச்சஸ் விட்டுட்டாங்க, நிறைய பூக்கள் வராங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க விவர்ஸ், இந்த பூச்சி வரும் பாருங்க. மழை நேரத்தில் தான் இந்த பூச்சி வரும். இலையை எப்படி சாப்பிட்டுருக்குன்னு பாருங்க.
அதனால் நீங்கள் ஒவ்வொரு இலையுமே என்ன செய்யுங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த இலையை தின்ட்டு தின்ட்டு அப்படியே என்ன செய்வாங்க, பெருசாகிடுவாங்க. நம்ம இப்போ இதை என்ன செய்யணும், ஒரு சிசரை வச்சு கட் பண்ணி போடணும். இல்லைன்னா எல்லா செடியும் பாழாக்கிரும். இந்த பாருங்க விவர்ஸ், அந்த பூச்சை எடுத்து என்ன செஞ்சாச்சு, கட் பண்ணியாச்சு. ரெண்டாக கட் பண்ணி கொன்று போட்டாச்சு. அதனால் இப்போ இந்த இலைகள் எல்லாம் இப்படி பூச்சிகள் தான் வரும் இந்த மழை நேரத்தில். நீங்கள் அதனால் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஒன்று இலை கலர்லேயே வரும், ஒரு பெரிய புழு மாதிரி வரும். அது குருத்தலையை புல்லும் சாப்பிடும், அப்படி வரும். இந்த கத்திரிக்காயும் பாருங்க விவர்ஸ், ரெண்டு காய் விட்டுருக்காங்க. இந்த ஒன்று இருக்கா, இந்த ஒன்று தெரியுது பாருங்க, ரெண்டு காய் வந்திருக்கு. அடுத்த பூவும் பூத்துருக்கு. இது வந்து வெள்ளை கத்திரிக்காய்ன்னு நினைக்கிறேன். இதையும் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். எல்லா செவந்தி கண்ணுலையுமே மொட்டு வந்துருச்சு விவர்ஸ். பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது ஃபுல்லும் என்ன செய்யும், அவ்வளவும் பூ பூக்கும். இதுக்கு நம்ம அடி உரமாக இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், நைட் தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. வெயில் அடிக்குன்னு பார்த்தா திடீர்னு மழை வந்துடும். இது கொஞ்சம் மண்புழு உரம் மட்டும் என்ன செய்யணும், அடியில் போட்டு விடணும். போட்டு விடணும்னா பூ நல்லா சிறப்பாக இருக்கும். அதைத்தான் என்ன செய்யணும், கொஞ்சம் பெரவாட்டி, இல்லை இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் வெயில் அடிக்கணும்னு பார்க்கணும். வெயில் அடித்த பிறகு அதை போட்டு விடணும். அதே மாதிரி விவர்ஸ், இந்த கத்திரிக்காய் என்ன செஞ்சிடணும், ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பெருசாக. இது வெள்ளை கத்திரிக்காய். இதே நம்ம இப்போ என்ன செய்வோம், எடுத்துருவோம். அதுபோக விவர்ஸ், இப்போ மழை நேரத்தில் என்ன செய்யுங்க, நிறைய செடிகளை ரொம்ப இடத்தையே ஆக்கிரமிச்சிருக்கும். அப்படிங்கும்போது செடியெல்லாம் கொஞ்சம் என்ன செய்யுங்க, கவாத்து பண்ணி விடுங்க. கவாத்து பண்ணி விட்டீங்கன்னா சரி, செடி நிறைய சிறப்பாக வரும். மழைக்கு அதுக்குமா சட சட என்ன செஞ்சிடும், தளிர் அடித்து வந்துடும். இப்போ நேரம் தான் என்ன செய்யறது, கவாத்து பண்ணி விடணும். புது குச்சி எடுத்து நடவு பண்ணாலும் நடவு பண்ணலாம். விதைகள் எது போட்டாலும் என்ன செஞ்சிடும், சிறப்பாக வந்துடும். இந்த பாருங்க விவர்ஸ், இது இந்த ஆடி மாதத்தில் ஒரு மயில் மணிக்கு விதை ஊனி வச்சேன். அது இப்போ தான் தழுத்துருக்கு மழை பெஞ்ச உடனே. இது கூட இருக்கிறதெல்லாம் ஜினியா விதை. எல்லாமே எவ்வளோ சிறப்பாக முளைச்சிருச்சு பாருங்க. இது கொஞ்சம் மழை தண்ணி தொளிக்கிற இடத்துல மட்டும் வச்சுருக்கேன். டைரெக்டாக மழையில் வச்சா என்ன செஞ்சிருவாங்க, சாஞ்சிருவாங்க. அதோட செடியுமே செத்து போயிடும். அது போக விவர்ஸ், இந்த பாருங்க, அந்தி மந்தரில் எவ்வளோ முட்டுக்கள் இது இருக்குது பாருங்க, விதைகள் நிறைய விதைகள் இருக்குது. இந்த விதைகள் எடுத்து யாரும் கேட்டால் கூட என்ன செய்யலாம், நம்ம கொடுத்து கொடுக்கலாம். விதை வரல வரலன்னு சொன்னதுக்கு இப்போ நிறைய விதைகள் வந்திருக்குது. மஞ்சள் கலர் விதை. இந்த விதையை போட்டால் கரெக்டாக ஒரு மாதம் இது வந்து எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும் விவர்ஸ். இன்ன பருவம்னு கிடையாது, எல்லா பருவத்திலும் என்ன செய்யும், நல்லா பூக்கள் பூக்கும்.
இந்த பாருங்க, இப்போவுமே அஞ்சு விதை எடுத்திருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே அன்னைக்கு ஒரு மூணு விதை எடுத்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு விதை எடுத்தேன், அதை மட்டும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தேன். இந்த இங்கேயும் வேறு இருக்குது, இதையும் பார்க்கல பாருங்க. அப்படியே மிளகோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் விவர்ஸ். அது போக வெள்ளை கலரு ரெயின் லில்லி பூத்துருக்காங்க, இங்கே ஒன்று பூத்துருக்காங்க. அது மாதிரி இப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒன்று பூத்துருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க விவர்ஸ், இது வந்து கொத்து ரோஸ் ஒயிட் கலர் வாங்கி வச்சோம்ல, எவ்வளோ தலை அடிச்சிருக்கு பாருங்க. இதுக்கு வெறும் டீ தூள் மட்டும்தான் கொடுத்தேன் விவர்ஸ், வேறு எந்த உரமும் கொடுக்கல. நம்ம டீ வடிகட்டுவோம்ல, அதை என்ன செஞ்சிடறது, தண்ணியில் கழுவிட்டு அப்படியே போடு. ஏன்னா அதில் வந்து நான் சர்க்கரை போட்டிருப்பேன். இது மண்டவளம் அப்படியே போடலாம், ஆனால் எறும்பு நிறையா வந்துடும். அதே மாதிரி இந்த இதுலையுமே பாருங்கள், நிறைய மொட்டுகள் வந்துருச்சு பாருங்கள். மழை நேரத்தில் நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க எல்லா செடியுமே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இன்னைக்கு பூக்கிற பூவையும் இன்னைக்கு பறிச்சுக்குவோம். இது வந்து இன்னைக்கு பூக்கிற பூவு, இது நேற்று பூவு. மழை பெஞ்சனால வெளியே வரவே இல்லை. இங்கே பாருங்க, இது ஃபுல்லும் மிளகா நாற்று, எவ்வளோ நாற்று நிற்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வளரவும் என்ன செய்யணும், தரையில் தூக்கி வைக்கணும். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் குடும்பம் வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க. செடியை வந்து மழை நேரத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக பாருங்கள், ஹோல்ஸ் எல்லாம் சரி பண்ணுங்கள். இயற்கை உரமாக கொடுங்க, செடி ஃபுல்லுமே நல்லா சிறப்பாக இருக்கும். இது மாதிரி குழந்தை எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்கள். Thank you.